அவன் பசி ஏற்கனவே கிறங்கி போய் இருக்கிறதுனால அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே அந்த 6 பேர்த்துல தங்கராசு உண்டு சாமி. அந்த அந்த இடத்துல தங்கராசு உண்டு. ஆமா, திருவண்ணாமலை போற பாதையில இருக்காருல்ல, அவரும் உண்டு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு நடந்து வந்துட்டோம். சரியா? நடந்து வந்து மறுநாள் தென்னங்குழி வெட்டுறோம். இப்ப மோகன் தோட்டத்துக்கு போய் அந்த பக்கம் இருக்குல்ல, அந்த தென்னை மரமெல்லாம் நாங்க பாதி வச்ச மரம், அது இன்னைக்கு அமுட்டு வளர்ச்சி நிக்குது. புரியுதா? தென்னங்குழி வெட்டுறோம். எங்களை காலையில போய் தென்னங்குழி வெட்ட சொல்லிட்டாரு. தென்னங்குழி 2 குழி வெட்டியிருக்கோம். 3வது குழி வெட்டினா டொமுக்குமான் உள்ள போச்சு. கரெக்டா அந்த கம்பி குத்தமா டொமுக்குமான் உள்ள போகும்போது இவரும் வந்துட்டாரு. வந்ததும் கையை காட்டினாரு, நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு கையை காட்டினாரு.